நமக்காக நம்ம சாப்பிட்றோம், நமக்காக நம்ம தூங்குறோம், நமக்காக நம்ம ஆடை உடுத்துகிறோம். ஆனால் வேலை செய்யும்போதோ இல்லை நமக்கானது எதையாவது செய்யும்போதோ அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்குமா இவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு நாம் ஒரு செயல் செய்யும்போது மாத்திரம் ஏன் மற்றவங்கள நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கிறோம்? அப்படி நாம் எடுத்துக்கும் போது என்ன ஆகும் தெரியுங்களா? நம்ம நினைக்க வேண்டியதை நம்ம தூக்கி பின்னால் போட்டுருவோம். மற்றவங்க என்ன நினைக்க போகிறாங்கங்கிறத தூக்கி முன்னால் வச்சுக்குவோம். அந்த மாதிரி மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை நம்ம முன்னால் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்முடைய கருத்துக்களை தூக்கி பின்னால் போட போட நம்ம நினைக்கிற நினப்பு எதுவுமே நடக்காது. அந்த சிந்தனை நமக்கு வந்துட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்காக நாம் வாழ்வோம், நமக்காக நாம் எதையுமே செய்ய ஆரம்பிப்போம். அதுதான் சிறந்தது. சரிங்களா?